இப்போ எல்லாம் ஒரு ஹீரோ படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் கலெக்ஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த ஹீரோக்களோட சம்பளம் அதிகம், அந்த படங்களோட பட்ஜெட் அதிகம். ஸோ இதற்காகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லாங்குவேஜிலேருந்து ஒவ்வொரு ஹீரோக்களை, குறிப்பாக மாஸ் ஹீரோக்களை தொடர்ந்து கமிட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஜெயிலர் படத்துலேயே பார்த்தீங்கன்னா மலையாளத்துக்கு மோகன்லால், கன்னடத்துக்கு சிவராஜ்குமார், ஹிந்திக்கு ஜாக்கி ஷெராப், தெலுங்குக்கு சுனில் அப்படின்னு எல்லா லாங்குவேஜில் இருக்க மிகப்பெரிய ஹீரோக்களை தன்னுடைய படங்களில் போட்டு அதன் மூலம் வசூல் பார்க்கறது ஒரு பக்கம். ஸோ இதைத்தான் இப்போ எல்லா ஹீரோக்களும் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம தளபதி விஜயும் அந்த லிஸ்ட்டுக்கு வந்துட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏற்கனவே இவரோட leo படத்தில் பார்த்தீங்கன்னா சஞ்சய் தத் நடிச்சிருப்பார், அர்ஜுன் நடிச்சிருப்பார். இப்போ நம்ம h vinoth இயக்கத்தில் thalapathy 69 அப்படிங்கிற படத்தில் நடிக்க போகிறாரு. அக்டோபர் மாதம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட்டு. இப்போது இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். அவரும் vijay கூட சேர்ந்து நடிக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம மலையாள ஹீரோ நம்ம மோகன்லால் தான். கம்ப்ளீட் நடிகர் அப்படின்னு பேர் எடுத்தவர். அவர் தான் thalapathy 69 நடிக்க போகிறாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படம் அப்படின்னு. ஸோ ஒரு பக்கம் vijay, இன்னொரு பக்கம் மோகன்லால் கண்டிப்பாக கலகட்டும். இதில் கூடுதல் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே தளபதி விஜயும் மோகன்லாலும் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னாடி 2014 வருஷம் ரிலீஸ் ஆன ஜில்லா படத்துலேயே சேர்ந்து நடித்தாங்க. அந்த படம் 100 நாட்கள் ஓடியது அல்லது ஓட்டப்பட்டது. அந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷன் என்று சொல்லப்பட்டது. பட் இந்த கூட்டணி ரசிகர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டது அப்படிங்கிறது வேணால் முழுக்க உண்மையாக இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட கூட்டணியை h vinoth மாதிரியான ஒரு நல்ல இயக்குனர் சூப்பராக ஹேண்டில் பண்ணுவார். ஸோ thalapathy vijay ரசிகர்களுக்கும் மோகன்லால் ரசிகர்களுக்கும் இந்த படம் ஒரு செம்மையான ஜாக்பாட் விருந்தாக இருக்கும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.